அரியலூர் மாவட்டம் கீழப்பழுவூர் அருகே 8 வயது சிறுமிக்கு பாலியல் தொல்லை கொடுத்த 80 வயது முதியவரை போலீசார் கைது செய்தனர். கீழப்பழுவூர் அருகே வசித்து வரும் 80 முதியவரான சின்னப்பிள்ளை என்பவர் 8 வயது சிறுமியை வழிமறித்து பாலியல் ரீதியாக அத்துமீறி இருக்கிறார். இதுகுறித்து கீழப்பழுவூர் ஊராட்சி மன்ற தலைவரின் கணவரான மருதமுத்துவிடம் சிறுமியின் தாய் புகார் அளித்திருக்கிறார். இந்நிலையில் இந்த விவகாரத்தை வெளியில் சொல்லக்கூடாது என சிறுமியின் தாயை மிரட்டி முதியவரிடமிருந்து 25,000 ரூபாய் பணத்தை மருதமுத்து வாங்கி கொடுத்ததாக கூறப்படுகிறது. இதனிடையே இது குறித்து மாவட்ட குழந்தைகள் நல பாதுகாப்பு அதிகாரிகளிடம் தகவல் செல்லவே அரியலூர் அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் புகார் அளிக்கப்பட்டிருக்கிறது. புகாரை உறுதி செய்த போலீசார் முதியவர் சின்னப்புலையை கைது செய்தனர். தொடர்ந்து விசாரணை நடத்தி வரும் போலீசார் பணம் வாங்கிக் கொண்டு விவகாரத்தை மூடி மறைத்து சிறுமியின் தாயையும் பணம் பெற்றுக் கொடுத்த ஊராட்சி மன்ற தலைவரின் கணவரையும் தேடி வருகின்றனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.